நம்பிக்கை இருக்கிற உங்ககிட்ட ஒரு கேள்வி நீங்க ஒவ்வொருத்தரும் மத்த ரெண்டு பேரோட கடவுளையும் ஏத்துப்பீங்களா அல்லாவை தவிர வேற எந்த கடவுளும் இல்லை நீங்க இந்து கடவுள்களும் அதன் அவதாரங்களும் அதன் வழிபாடுகளின் மீது தான் எங்களுக்கு நம்பிக்கை மத்த எந்த கடவுளின் மீதும் நம்பிக்கை இல்ல கர்த்தர் மட்டுமே இருக்கிறார் அவரே வல்லவர் கடவுள் இருக்குன்னு நம்புற நீங்களே மத்த ரெண்டு பேரோட கடவுளை ஏத்துக்க மறுக்கிறீங்க இல்லங்கிறீங்க நான் உங்க மூணு பேர் கடவுளுமே இல்லைங்கிற அவ்வளவுதானே அதனாலதான் கடவுளை பரப்புற மதமே தேவையில்லைன்னு சொல்றேன் ஐயா புரியாம பேசுறீங்க மிருகத்தன்மை உள்ள மனிதர்களை திருத்துவதற்காகத்தான் ஆண்டவர் சில தெய்வத்தன்மை உள்ள மகான்களை படைத்தார் அந்த தெய்வத்தன்மை உள்ள மகான்கள் இந்த மனிதர்களை திருத்துவதற்காகத்தான் மதங்களை படைத்தார் கோடிக்கணக்கான மனிதர்களை மிருகத்தன்மையோட படைச்சிட்டு அவங்களை திருத்துறதுக்காக ஒரு சிலரை மட்டும் தெய்வத்தன்மையோட படைச்ச கடவுள் ஏன் எல்லாரையுமே தெய்வத்தன்மையோட படைச்சிருக்க வேண்டியதானே அதை விட்டுட்டு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்யற கடவுள் என்ன இல்லன்னா முன் யோசனை இல்லாதவனா மதம் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் கடவுளால் உருவாக்கப்பட்டது மனிதர்களுக்கு நல்லதா ஐயா மனிதனையே பிறப்பால உயர்ந்தவன் தாண்டவன் நாலு ஜாதியா பிரிச்சதுதான் அவங்க மதம் அதுதான் இன்னைக்கு நாலாயிரம் ஜாதியா வளர்ந்து நிக்குது நாளைக்கு நாலு லட்சம் ஜாதியாவும் மாறப்போகுது இந்த நாட்டுடைய எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிற இந்த நேரத்துல கூட அந்த ஜாதிகளையும் மதங்களையும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களே இதெல்லாம் கர்மா முற்பிறவி என்ன கடவுளால படைக்கப்பட்ட வேதம் சொல்றது இந்த வேதத்தை சந்தேகப்படுறதோ மாத்தி அமைக்கிறதோ ஆராய்ச்சி பண்றதோ கூடாது வேதம் நிறைவானது அதுதான் முடிவானதும் கூட உலகத்துல தோன்றிய எல்லா கருத்துமே குறையில்லாததோ நிறைவானதோ முடிவானதோன்னு எதுவுமே இல்லை எல்லா கருத்துக்களுமே அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றபடி மறு பரிசீலனைக்கும் பரிசோதனைக்கும் உட்பட்டே ஆகணும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி விஞ்ஞான வளர்ச்சியே இல்லாத கற்காலத்தில் கற்பிக்கப்பட்ட கடவுள்களையும் மதங்களையும் வேதங்களையும் சந்தேகப்படவே கூடாது ஆராயவே கூடாது விவாதிக்கவே கூடாதுன்னா அதுல ஏதோ பொய்யும் சூழ்ச்சியும் பித்தளாட்டும் நிறைஞ்சிருக்குதுன்னா பொருள் உலகமே ஒரு சந்தை மாதிரி இருக்கு அந்த சந்தையோடைய நாலா பக்கமும் பல மத வியாபாரிங்க ஏன் கடவுள் சிறந்தது ஏன் மதம் சிறந்ததுன்னு நிற்கிறேன் இந்த வியாபார போட்டியால உள்நாட்டு இருந்து உலக போர் வரைக்கும் மூழுது நாடுகளுக்குள்ள ஒற்றுமை குறையுது மனிதனே அழிகிறான் நாடு ஒன்னு சேர முடியாம ஜாதி தடுக்குது உலகம் ஒன்னு சேர முடியாம மதம் தடுக்குது இப்படி மனிதனுக்குள்ளேயே பிரிவினை எழுப்பி அந்த பிரிவினை சுவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற நீங்க தான் மக்களை ஒன்னு விடாம தடுக்கிறீங்க கடவுள் நம்பிக்கையுள்ள ஒரு மதக்காரனை இன்னொரு மதக்காரனை அடிக்கிறதும் கொள்ளறதும் இவன் கோயிலை அவன் எடுக்கிறதும் அவன் கோயில இவன் எடுக்கிறதும் கடவுள் பேரால இவ்வளவு கொலைகளும் குழப்பங்களும் நடக்கும் போது அந்த கடவுள் தோன்றி மக்களை நீங்கள் என்னால வீணா குழப்பமடைந்து மாய்ந்து சாக வேணாம் இதுதான் என் உண்மையான மதம் இதுதான் என் உண்மையான நிலை அப்படின்னு சொல்ல வந்திருப்பான் இது வரைக்கும் வரல இனிமேலும் வரமாட்டான் ஏன்னா கடவுளே இல்ல தம்பி இத அரக்கர்கள் ரிஷிகளை இப்படித்தான் கேள்வி கேட்டு துன்புறுத்திட்டு இருந்தா அப்போ பகவான் வந்து அவளை காப்பாத்தினார் இப்போ அந்த பகவான் வருவார் எங்களை காப்பாத்துவார் உங்களை காப்பாத்த ஒரு கடவுள் வருவாரா மூணு கடவுளும் சேர்ந்தே வருவாங்களா இதுவரைக்கும் வராத அந்த கடவுள் இப்ப வரட்டும் வந்து என் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு உங்களை காப்பாத்திட்டு போட்டோம்